பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் முத்து சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறாரு. அப்போ எல்லாரும் பொங்க வைக்க போகிறோம், நீங்களும் இருந்து செலிப்ரேட் பண்ணிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாரும் ஹாப்பியாக பொங்கல் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பொன்னி வந்து அந்த பொங்கல் அவங்களோட சீர் எல்லாத்தையும் கொண்டு அவங்க அம்மா படம் முன்னாடி வச்சு கும்பிட்டுட்டு வராங்க. அப்போ உஷாவும் சங்கரும் என்ன எப்பவும் அந்த தட்டையை தூக்கிட்டு அலைகிற, உனக்கு என்ன சீர் வந்துட்டுன்னு கொழுப்பாடி அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. அப்போ சந்திரசேகருக்கு கோவம் வந்து அவளை எப்படி நீங்கள் திட்டலாம் அப்படிங்கிற மாதிரி சத்தம் போடுறாரு. அப்போ ஜெயா சொல்கிறாங்க, அவள் பண்ணுறதும் அப்படி தானப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் உங்கள் மருமகளை நீங்கள் திட்ட தான் விட மாட்டீங்களா, உங்கள் மருமக தான் உங்களுக்கு வசந்தவங்க, நம்மளும் அப்படி யாரும் அடிபட்டிருந்தா நம்மளும் அதெல்லாம் செய்ய தான் செய்வோம், என்னமோ உங்கள் மருமக தான் செஞ்ச மாதிரி நீங்கள் ரொம்ப பில்டப் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சந்திரசேகர் சொல்கிறாரு, ஜெயா நீ அவங்க கூட சேர்ந்து எப்படி பேசாத அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் எல்லாருமே போயிடுறாங்க. அடுத்த சீனில் சக்தியோட ஃப்ரெண்டு வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. என்னடா அவங்க செலிப்ரேஷன்லாம் நல்லா நடந்துச்சாம, எனக்கு வெளியே இருக்க ஆட்டோக்காரர் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் நல்லா நடந்துச்சு, பொன்னி வந்து எப்படி ஹெல்ப் பண்ணியிருக்கா, அவங்க அண்ணன்ட்டு முத்து வந்து அவங்களுக்கு சீரெல்லாம் வச்சுட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பொன்னி ரொம்ப நல்லவ அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், அப்போ நீ பொன்னியை ஏற்றுக்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாங்க. ஏற்றுக்கிடலை, எங்கள் அம்மா மன்னிச்சாலும் நான் மன்னிப்பேனான்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாமே பொன்னி வந்து கேட்டுட்டு இருக்காங்க ரொம்ப ஃபீலாக. இதோட இந்த எபிசோட் முடியும்.